வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுவையின் இன்றைய தலைப்பு செய்திகள். புதுச்சேரியில் விஜயின் ரோடு ஷோவுக்கு அனுமதி இல்லை என்று டிஐஜி சத்யசுந்தரம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய டிஐஜி சத்யசுந்தரம், திறந்த வெளியில் பொதுக்கூட்டம் நடத்த பரிந்துரை செய்துள்ளோம். இடத்தை அவர்களே தேர்வு செய்து அனுமதி கோர வேண்டும். தவெக தலைவர் விஜயின் ரோடு ஷோவுக்கு அனுமதி மறுப்பது என்பது சரியே என்று புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கருத்து தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் போலி மருந்து தொழிற்சாலை கிடங்குகளுக்கு சீல் வைக்கப்பட்டது தொடர்பான வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று காங்கிரஸ் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கூறினார். தவெக ரோட் ஷோவுக்கு அனுமதி அளிப்பது தொடர்பாக முதலமைச்சர் தலைமையில் சட்டசபையில் ஆலோசனை. காவல்துறை உயர் அதிகாரிகள் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுன் பங்கேற்பு. புதுச்சேரியில் பெரும் பிரச்சனையாக விளங்கி வரும் தெரு நாய்களின் இனப்பெருக்கத்தை தடுப்பதற்காக புதுச்சேரி நகராட்சி சார்பில் நாய் கருத்தடை மையம் விரைவில் திறக்கப்படவுள்ளது. டிவிகே தலைவர் விஜய் புதுச்சேரியில் சாலை பேரணி நடத்த அனுமதி கோரி மீண்டும் புதுச்சேரி ஐஜி அலுவலகத்துக்கு அக்கட்சியின் பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் திங்கட்கிழமை வந்து மனு அளித்தார். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள மொத்தம் மற்றும் சில்லறை மருந்தகங்களில் சன் பார்மா ஃபெயரில் விலை அதிகம் உள்ள நீரிழிவு, நரம்பு, மகப்பேறு உள்ளிட்ட 40 மருந்துகளின் உண்மைத்தன்மையை கண்டுபிடிக்க மருந்து கட்டுப்பாட்டுத்துறை தீவிரம். புதுச்சேரி இன்னும் 2 மாதத்தில் 1000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி அதிரடி அறிவிப்பு. ஒரு கோடியை வைத்துக் கொண்டு காரைக்காலில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு தயார் செய்யவில்லை என்று அதிகாரிகளை ஆவேசமாக பேசிய அமைச்சர் திருமுருகன் வீடியோ. இத்துடன் ஆப்பிள் டிவியின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.